எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் கவலைப்படாமல் இருப்பது எப்படி, கவலைன்னா என்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஆன்சியாட்டி, வொரிஸ் எப்படி வேணா நம்ம சொல்லலாங்க. கவலை எல்லோருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துல கவலை அப்படின்ற ஃபீலிங் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஏதாவது பயமா நடந்துருமோ, நம்மளோட ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி விஷயம் நமக்கு நடந்துருமோ அப்படின்னு நமக்கு முன்கூட்டியே பதட்ட நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அச்சம் இல்ல சங்கடமா இருக்கிறது, இதை தான் நம்ம கவலை அப்படின்னு சொல்றோம். சில நேரத்துல இந்த மாதிரி நீங்க கவலைப்படுறதால ஒரு தெளிவான முடிவு வந்து உங்க கண் எதிரில தெரியும். ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஓவரா அவங்க கவலைப்பட்டு பட்டே அது அளவுக்கு மீறி போறதால அவங்களோட மனமும் உடலும் சோர்வடையும். சோ கவலை அப்படின்றது எந்த லிமிட்ல தான் நமக்கு இருக்கணும், எந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடாது, அதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படி கவலையை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிறது, கவலையில ஏதாவது வகைகள்லாம் இருக்கா, இது நமக்கு எந்த அளவுல நம்ம மனதோட சம்பந்தப்பட்டிருக்கு, எந்த அளவு நமக்கு மனதுக்கு அது அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கவலை அப்படின்னு நம்ம சொன்னோம்னாவே இதோட முக்கிய அம்சம் என்ன, கவலை ஏன் படுறோம் அப்படின்னா ஒரு நிகழாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம சிந்தனை படுறதுதான் கவலை அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா நமக்கு ஏற்கனவே ஒரு பேட் இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்னா அதை பத்தி அதிகமா திங்க் பண்றதும் கவலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாங்க. நிகழாத விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம இப்ப படிக்கல அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி வர்றது, இல்ல நமக்கு வந்து வேலை கிடைக்குமா, நேரத்துக்கு வேலை கிடைக்குமா, இல்ல எனக்கு கரெக்டான டைம்ல கல்யாணம் நடக்குமா, இல்ல நல்லபடியா குழந்தை பிறக்குமா, இந்த மாதிரி இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்த பத்தி நிறைய சிந்திக்கிறதுங்க. அதை பத்தி ஏன் நினைச்சிட்டு இருக்கிறது, அதை பத்தி அதிகமா அச்சப்படுறது, இல்லாட்டினா இந்த மாதிரி விஷயத்துல வந்து எனக்கு தோல்வி வந்துருச்சுன்னா, என் ரிசல்ட் வந்து நெகட்டிவா வந்துருச்சுன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு நடக்காத இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்த பத்தி நடந்துருச்சுன்னா என்ன ஆகும், அதுவும் நெகட்டிவா நடந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு அதை பத்தியே நம்மளோட சிந்தனை ஓட்டத்தை வைக்கிறது தான் கவலை. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிறதும் ஒரு விதத்துல சொல்லலாம். இல்லாட்டினா பாத்தீங்கன்னா நீங்க நினைக்காம டைம்லயே உங்களோட உடலே வந்து சில அறிகுறிகள்லாம் காட்டுங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இதய துடிப்பு அதிகமாகிறது, இல்ல மூச்சு வந்து வேகமா அடிச்சுக்கிறது, வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா சம்திங் வந்து கடாமுடான்னு சத்தம் போடுற மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலிங் பண்றது, இல்லாட்டினா உடம்பு வந்து திடீர்னு எங்கேயாவது சதை பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்றது, இதெல்லாம் தான் உடல்ல நமக்கு தோணக்கூடிய அறிகுறிகள். இப்படி எல்லாம் இருந்தா கூட கவலைப்படுறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த கவலையை சரியா வெளிக்காட்டல அப்படின்னா உடல் மூலியமா நமக்கு சில அறிகுறிகள் ஏற்படும்.
இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த தொடர்ந்து நம்ம அதையே பத்தி சிந்திச்சுட்டே இருந்தா கூட நமக்கு கவலை அப்படின்றது கண்டிப்பா உருவாகுங்க. எதிர்மறையான கற்பனைகள், பாசிட்டிவா ஒரு விஷயத்த பத்தி நினைக்காம எப்பயுமே நெகட்டிவா நம்மளே கற்பனை பண்ணிக்கிறது. இல்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஒண்ணு வரைக்கும் கண்டுபிடிக்காம அந்த பிரச்சனை நடந்த விதத்தை பத்தியே அதையே வந்து திரும்ப திரும்ப அசை போட்டுட்டு இருக்கிறது. இந்த மாதிரி விஷயம்தான் நமக்கு கவலையை அதிகமா வந்து ஆக்குறதுங்க. முன்கூட்டியே நம்ம ஒரு விஷயத்த பத்தி அச்சப்படுறதுதான் நம்ம கவலை அப்படின்னு சொன்னோம். இதை இன்னும் ஈஸியா சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட மனதை வந்து பிரச்சனை வரும்போது உங்க மனதை வந்து ஒரு கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர முடியல அப்படின்னா உங்களுக்கு கவலை அப்படின்றது உருவாகுங்க. ஒரு சில நேரத்துல இந்த மாதிரி நீங்க கவலைப்படுறதால தெளிவு வந்து ஈஸியா வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி சில டைம்ல பாத்தீங்கன்னா இருக்கிறதையும் நமக்கு குழப்பி விட்டுரும். ஸோ கவலை அப்படின்றது பாசிட்டிவாவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாவும் எடுத்துக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து கவலை கிடையாது, இது பயம், அச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அச்சத்துக்கும் கவலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஒரு விஷயத்த பத்தி நீங்க கிட்டக்கே போகாம இருந்திருந்தீங்கன்னா அது பயம். அந்த விஷயத்த கிட்டக்க போயிட்டு நெகட்டிவா நடந்துருச்சுன்னா என்ன நடக்குமோன்னு நெகட்டிவா மட்டுமே யோசிக்கிறது பேர் தான் கவலை. இந்த குழப்பமாக இருக்கக்கூடிய இந்த மனநிலையை தான் நம்ம கவலை அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த கவலை இல்லாம இருக்கணும், என் வாழ்நாள்ல கவலை அப்படின்றதே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம மனது வந்து பாத்தீங்கன்னா திங்கிங்கோட சம்பந்தப்பட்டது. நீங்க எப்ப எந்த விஷயத்த திங்க் பண்ணாலும் கவலைப்படாம இருக்கிறது அப்படின்றது இயலாத காரியம்தான். ஆனா இந்த கவலைப்படுறத என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்க கொஞ்சம் வந்து நம்ம மனதோட சம்பந்தப்பட்டு மன அழுத்தம் இல்லாத அளவுக்கு சாஃப்டா வந்து அதை ஹேண்டில் பண்ற மாதிரி நீங்க கையாளும் முறைய வந்து மாத்திக்கலாம். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். எப்படி கவலைப்படுறது நமக்கு வந்து மன அழுத்தத்தோட சம்பந்தம் இல்லாம பண்ணணும். முழுமையா கவலையை அழிக்க முடியாது. ஆனா அந்த கவலை நம்மளை அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா உங்க சிந்தனையை பிரிச்சு பாருங்கங்க. ஒரு விஷயத்த பத்தி உங்களுக்கு கவலை வந்துருச்சு அப்படின்னா நீங்களே வந்து உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. இந்த கவலை இப்படி நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கேனே, இது என்னோட கட்டுக்குள்ள இருக்கா? நான் நினைக்கும் போது இப்படி கவலைப்படாம இருக்க முடியுதா? இல்ல எப்பயுமே என்னையும் தாண்டி இந்த கவலையான இந்த ஓட்டம் என்ன ஓட்டம் எனக்கு வந்துகிட்டே இருக்கா அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு கொஸ்டின் கேட்டு பாருங்க. இல்ல என்னால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அந்த கவலைப்படுறதை விட்டுட்டு அதுக்குன்னு என்ன என்ன பயிற்சி மெத்தட்லாம் இருக்கு, கவலையை ரெடியூஸ் பண்றதுக்கு என்ன என்ன பயிற்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு அதை பத்தி உங்களோட எண்ண ஓட்டத்தை மாத்துங்க. இல்ல நீங்க கவலை வந்த உடனே உங்களால எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியுது அப்படின்னா ரொம்ப சூப்பருங்க. நீங்க சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பண்ணிக்கிட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அடுத்த ஸ்டெப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா கவலை அப்படின்றது காணாமையே போயிடும்.
ரெண்டாவது விஷயம், என்னால என்னோட கவலையை வந்து என்ன ஓட்டப்படி மாத்தவும் முடியல, அதை அழிக்கவும் முடியல, அதை விட்டு மீண்டு வரவும் முடியல அப்படின்னா, நீங்க என்ன கவலை வந்து கட்டுக்குள்ள இருக்கா இல்லையான்னு யோசிக்க கூட முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஈஸியா இன்னொரு விஷயத்துல உங்க கவலையை கண்ட்ரோல் பண்ணலாங்க. அதுதான் மெடிடேஷன், அதாவது பிரீத்திங் எக்ஸசைஸ் மூலியமா, சுவாச பயிற்சி மூலியமா பண்ணலாம். இந்த சுவாச பயிற்சி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க நிறைய ஸ்டெப்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நமக்கு வந்து தேவையான விஷயம் என்ன அப்படின்னா ஃபோர் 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 அந்த சிஸ்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஃபோர் செகண்ட்ஸ் நல்லா ஆழமா மூச்சை இழுத்து விடணுங்க. மூச்சை இழுத்துக்கிட்டு விடுறதுக்கு முன்னாடி நாலு நிமிடம் வந்து பாத்தீங்கன்னா நாலு வினாடிகள், நிமிடம் இல்ல வினாடிகள், அதை மனசுக்குள்ளேயே நீங்க ஹோல்ட் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த நான் நெக்ஸ்ட் ஃபோர் செகண்ட்ஸ்ல நீங்க மெதுவா வந்து என்ன மூச்சை உள்ள வச்சிருந்தீங்களோ அந்த காத்தை நீங்க வெளியில விடணும். இந்த லெவலை வந்து பாத்தீங்கன்னா நான் நாலுன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் மினிமம் சைஸ் தான். நீங்க அதுக்கப்புறம் ஓரளவு நல்ல கண்ட்ரோல்குள்ள வரீங்க அப்படின்னா நீங்க நிறைய நேரமும் வச்சு பண்ணிக்கலாம். ஆனா ஆரம்பத்துல நீங்க பண்ணும்போது நாலு வினாடிகள் கணக்கு வச்சு பண்ணுங்க. இந்த மாதிரி நடு நடுவுல ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவையோ அஞ்சு தடவையோ நீங்க பண்ணும்போது உங்க உடல்ல தோணக்கூடிய பதட்டம் நிலைமை வந்து குறையுங்க. பதட்டம் நிலைமை எப்ப குறையுதோ அப்ப அச்சம் அப்படின்ற விஷயமும் தள்ளி போகும். எப்ப அச்சம்ன்றது குறையுதோ அப்ப கவலை வந்து குறைஞ்சு போயிடும். மூணாவது விஷயம், உங்களுக்கு கவலையை பத்தி சுவாச பயிற்சி பண்ண முடியல, அதை விட்டு வெளியில வரவும் உங்களால பண்ண முடியல, எந்த வழியுமே உங்களுக்கு தெரிய மாட்டுது, உங்க எண்ண ஓட்டம் திரும்ப திரும்ப கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னா நீங்க நீங்களே வந்து உங்களை ரெகுலேட் பண்ணிக்கலாங்க. எப்படி அப்படின்னா உங்களுக்கு கவலைப்படுறதுக்குன்னு ஒரு நேரம் செட் பண்ணுங்க. காலையில ஏஞ்சவொடனே ஏழு மணிக்கு நீங்க கவலைப்படுறதுக்கு இன்னைக்கு நேரம் அப்படின்னு ஒரு டைம் செட் பண்ணுங்க. அந்த நேரத்துல மட்டும் நான் என்ன செய்யறது, இப்படி பண்ணாலும் எனக்கு இப்படியே வந்து நிக்குதே, எனக்கு இவ்வளவு பண பிரச்சனை இருக்கு, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வர போறதுன்னு நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ என்ன வேணா யோசிக்கலாம் அந்த நேரத்துல. ஆனா நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அந்த பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான். அதை தாண்டி ஒரு நிமிடம் கூட எக்ஸ்ட்ரா வந்து நீங்க கவலைப்படக்கூடாது. மதியத்துல திரும்ப அதே பண பிரச்சனை பத்தி கவலைப்பட்டா நாளைக்கு காலையில பதினஞ்சு நிமிஷத்துல இதை கவலைப்பட்டுக்கலாம் அப்படின்னு நீங்களே அதை ஒதுக்கி வச்சிடணுங்க. இப்படி பண்ணும்போது கொஞ்ச நாளிலேயே உங்களுக்கு கவலைப்படுறது அப்படின்ற அந்த குணம் வந்து பாத்தீங்கன்னா மாறி போயிடும். இது மாதிரி பண்ணும்போது உங்க மன அழுத்தம் அப்படின்றது உங்களுக்கு கவலைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம மாறிடுங்க. நாலாவது விஷயம், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு அதை பத்தியே உழண்டுகிட்டே இருப்பாங்க. அதிகமா அதை பத்தி திங்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கவலையை வந்து நீங்க போக்குறதுக்கு பதில் அதிகமாகிக்கிட்டே இருப்பீங்க. இதுக்காக இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் தூரம் நின்னு பாக்கணுங்க. சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு படிக்கிற புக்கே எடுத்துங்களேன், நீங்க ரொம்ப கண்ணுக்கு க்ளோஸா வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களால அந்த விஷயத்த படிக்கவே முடியாம இருக்கும். அதே கொஞ்சம் தூரத்துல படிக்கிற தூரத்துல நீங்க கண்ணு கிட்ட தூரமா வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களால ஈஸியா படிக்க முடியும்.
இதே தாங்க நம்மளோட பிரச்சனையை வந்து நம்ம க்ளோஸ் வியூவா பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா பூதகரமா தெரியும். அந்த கவலை வந்து நம்மளையே உருக்குலைச்சிரும். அதுவே கொஞ்சம் தூரம் நின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையோட ஓட்டம் நமக்கு புரியும். அதை விட்டு எப்படி வெளியில வரலாம், இல்ல அதுல இருந்துட்டு எப்படி போக்கிடலாம் அப்படின்றது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சோ உடலோட இயக்கத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க என்கேஜ்டா வச்சுக்கணும். ஒருவேளை வாக்கிங் போகலாம், இல்ல ரன்னிங் போகலாம், இல்ல yoga போகலாம், ஈவன் நீங்க டான்சிங் கூட பண்ணலாம். இந்த மாதிரி உடம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய விஷயத்த அதிகமா பண்ணணுங்க. சமைக்கிறீங்களா, சமைச்சோடனே அடுத்த வேலை ஏதாவது இருக்கா அந்த விஷயத்துக்கு போயிடணும். இல்ல வீட்டுல சும்மா உட்காந்துட்டு நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கவலைப்படுறது ரொம்ப ரொம்ப அதிகமாகுமே தவிர குறையாது. ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண தெரியுதான்னு பாருங்க. இல்ல அப்படின்னா எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்ல அந்த டைம்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய என்கேஜ் பண்ணிக்கிறதோ இல்ல வேற ஒரு வேலையோட அதிகமா வந்து நீங்க என்கேஜ் பண்ணிக்கிறதோ பண்ணணும். சில டைம்ல இப்படி என்கேஜ் பண்றது கூட எனக்கு பிடிக்கல, எனக்கு அந்த அளவு வந்து மனதுக்குள்ள வந்து ரொம்ப எண்ண ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கு, யாரையும் பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. நீங்களே வந்து உங்களை ஆக்டிவா வச்சுக்க முடியும் மத்தவங்க துணை இல்லாமலே. அதுக்கு நீங்க உடற்பயிற்சி மாதிரி செய்யலாம், இல்ல நீங்களே வந்து ஒரு ரூம்குள்ள நடக்கலாம், ஃபாஸ்டா நடக்கலாம், ரன்னிங் பண்ணலாம், yoga பண்ணலாம், ஒரு சாங் பழைய சாங் ஏதாவது போட்டு வச்சுட்டு நீங்க டான்ஸ் கூட ஆடலாம். உங்க உடலை இயக்கும் போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப புஷ் பண்ணி பண்றது கஷ்டமா தாங்க இருக்கும். ஆனா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட திங்கிங் மாறுறது உங்களால உணர முடியும். ஸோ திங்கிங் எப்ப மாறுதோ அப்பயே வந்து உங்களுக்கு கவலையோட வீரியம் பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா, ஒண்ணு நடந்த விஷயத்த பத்தி அசை போட்டுட்டு அதுல இருக்க பாசிட்டிவா பேசுவோம், இல்ல நெகட்டிவா பேசிட்டு இருப்போம். இல்லைன்னா வரக்கூடிய விஷயத்துல பெரிய பூதகரமா நினைச்சுக்கிட்டு அதை பத்தி அசை போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா நிகழ்காலத்துல நம்ம வாழற இந்த வாழ நேரத்துல எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருக்கிற பிரசன்ட்டை வந்து நம்ம அனுபவிக்கிறதே இல்லைங்க. முக்காவாசி பாத்தீங்கன்னா நெகட்டிவாவ பழசு நடந்ததையோ இல்ல வரப்போற கூடிய நெகட்டிவ் விஷயத்தைய பத்தியோ கற்பனை கலந்துதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இப்படி இல்லாம இந்த நொடி நம்மளோட கைவசம் இருக்கு, இதுல நம்ம எப்படி வாழறது அப்படின்றது அதுக்காக நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். மனதை வந்து கவனமா இப்ப நடக்கிற விஷயத்துக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காஃபி ஷாப்ல காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அந்த காஃபி குடிச்சிட்டு இருக்கிற டைம்ல உங்க சுத்தி இருக்கிற சத்தம், அதுக்கப்புறம் காஃபியோட வாசனை, அந்த இருக்கிற என்விரான்மெண்ட், உங்களோட மனநிலை, இதெல்லாம் மட்டும் மட்டும்தான் நீங்க யோசனை பண்ணணும். இதை விட்டுட்டு காஃபி குடிக்கிற நேரத்துல அடுத்த பஸ் எத்தனை மணிக்கு, நம்ம அங்க போகணும், அதுக்கு இந்தந்த பொருளை எடுத்து வைக்கணும், டைம் ஆயிடுச்சு போகணும், வீட்டுக்கு பசங்களை வந்து பிக்கப் பண்ணணும்னு மத்த யோசனையெல்லாம் நீங்க காஃபி குடிக்கிற நேரத்துல யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காஃபி குடிக்கிறதால கிடைக்கக்கூடிய எனர்ஜி லெவல் கிடைக்காமயே போயிடுங்க. ஸோ நிகழ்காலத்துல வாழக்கூடிய பயிற்சியை கண்டிப்பா வந்து நம்ம தாங்க உருவாக்கணும்.
நிகழ்ந்து போன விஷயத்தையோ இல்ல வரக்கூடிய விஷயமோ ரெண்டுமே நம்ம கைவசம் இல்லை. அதனால முடிஞ்சு போன விஷயத்தை பேசியோ பயனில்லை. நடக்காத ஒரு விஷயத்த இப்பயே பேசுறதும் அவ்வளவு வந்து எஃபெக்டிவ் கிடையாது. ஸோ இருக்கக்கூடிய நேரத்தை நல்ல விதமா நம்ம பழக்கிக்கணும். அடுத்த விஷயம், நிறைய பேர் பாத்தீங்கன்னா கவலைப்படும் போது தனக்குள்ளேயே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஈவன் சின்ன விஷயமா இருந்தா கூட. சோ அதை விட்டு மீண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கே அதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காதுங்க. திரும்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க, என்ன செய்யறது என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு. உங்க குழந்தைய ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த இடத்துல உங்களால கூட போயிட்டு ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னு இருக்கு. ஆனா உங்களால உங்க குழந்தைய விட்டு இருக்கவும் முடியல அப்படின்னா நான் என்ன செய்யறது, அவன் வர அங்க இருக்கான், நான் என்ன பண்றதுன்னு தெரியல, என்னால வந்து ஜெர்மனி போக முடியாது, இல்லாட்டி யூரோப் போக முடியாதுன்னு இங்க உட்கார்ந்துட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் தெரியுது கிளியரா என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை பத்தி கவலைப்படுறது வந்து புண்ணியம் இல்லைங்க. ஆனா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சில டைம்ல இந்த மாதிரி கவலைப்படுற விஷயத்தையே பாசிட்டிவா ஜோக்காவே எடுத்துக்கலாங்க. அவன் வந்துட்டு அங்க பண்ணிட்டு இருக்கான், நான் இங்க இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு ஜென்ரலா பார்த்தா சாதாரண விஷயமா தான் இருக்கும். ஆனா ஃபீலிங்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பெரிய விஷயமா இருக்கும். சோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவ்வளோ நான் கவலைப்பட்டுட்டே இருக்கேன், என்னை பத்தி அவன் திங்க் பண்ணிட்டா இருப்பான், இந்நேரம் சாப்பிடாமையா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாசிட்டிவா நீங்க திங்க் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி பாசிட்டிவா ஒரு விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட கவலையோட லெவல் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டே வந்துடும். அது இல்லாம என்ன பண்ணலாம் அப்படின்னா சோ what அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு விஷயம் உங்களுக்கு கவலை கொடுக்குது அப்படின்னா, சோ கவலைப்பட்டு நான் என்ன ஆக போறேன், எனக்கு என்ன ஏதாவது ப்ரைஸ் கொடுக்க போறாங்களா, இல்ல நான் யாருக்காவது போய் லட்சம் எடுக்க போறேனா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து பதில் கேள்வி கேட்டுக்கலாங்க. இப்படி கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு அந்த கவலையோட வீரியம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிரும். இதே சேம் டைம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அம்மா வந்து இந்த ஸ்டேஜ்ல இருந்தாங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கே சில டைம் தோணும், நம்ம பரவாயில்ல, நம்ம அம்மாவா இருந்தா இன்னும் கவலைப்பட்டிருப்பாங்க அப்படின்னு தோண ஆரம்பிக்குங்க. சோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களோட மன அழுத்தம் அப்படின்றது அஃபெக்ட் ஆகாம போகும், கவலைன்றது லைட்டாவே போயிடும். இது இல்லாம எதுவுமே என்னால கவலையை விட்டு மீண்டே வர முடியல, எந்த மெத்தடாலையுமே என்னால அதை விட்டு குறைக்கவும் முடியல கவலையை, அந்த எண்ண ஓட்டம் எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னா நம்ம மத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கறது தப்பே இல்லைங்க. நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம். இல்ல பிடிச்சவங்கள்ட்ட தான் பிரச்சனை அப்படின்னா நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற மூணாம் மனுஷங்கள்ட்ட கூட போய் நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாங்க. என் ஃபேமிலி மேட்டர், அதனால நான் அவங்க கிட்ட பேச முடியாது அப்படின்றதெல்லாம் இல்ல. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட லைட்டா அந்த இஷ்யூவை பேசி பாருங்க. ஒரு சின்ன ஸ்பார்க் மாதிரி உங்களுக்கு ஐடியா கிடைச்சா கூட போதும், உங்க கவலைக்கு அது பெரிய சொல்யூஷனா இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு நீங்களே அதை கவலைப்பட்டுக்கிட்டு உங்க மனசுக்குள்ள மூடி மூடி வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் உருவாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம டாக்டர்கிட்ட எல்லாம் போக வேண்டி வரும்.
இந்த காலத்துல எனக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதிரி கரெக்டான ஃப்ரெண்டோ இல்ல, நான் அவ்வளவு வந்துட்டு ஐசோலேட் ஆகி இருக்கேன் அப்படின்னா அதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு நிறைய கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, ஆன்லைன்ல இருந்து கவுன்சில் பண்ணக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்க. அவங்க கிட்ட ஜென்ரலா ஒரு டாபிக், இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் எப்படி ஹேண்டில் பண்றது, அதை விட்டு வர்றதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவங்க சில tips எல்லாம் கொடுப்பாங்க. ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்படியும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோ கவலை வந்துச்சு அப்படின்னா உடனே அமைதியாகணும் அப்படின்ற மாதிரி நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்ற மாதிரி எடுக்க ஆரம்பிங்க. இப்படி நீங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மனதுக்கும் கவலைக்கும் சம்பந்தம் இல்லாமையே கவலை காணாமையே போயிடுங்க. ஆனா கண்டிப்பா இந்த கவலைன்றது ஒரே ஒரு நாள்ல ஓவர் நைட்ல போயிடும்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. நம்ம பழக்கக்கூடிய பழ பயிற்சியால தான் நம்ம மனதுல இருந்து அமைதி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன மாதிரி பயிற்சி பண்ணணும் அப்படின்னா, கவலை அப்படின்றது இதுதான் லிமிட், இந்த லிமிட் வரைக்கும் தான் நான் கவலைப்படணும், அதை தாண்டி நான் கவலைப்படக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு காலையில ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லாட்டினா ஈவினிங் ஒரு thirty minutes, maximum thirty minutes அப்படி நீங்க அந்த பிரச்சனையை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு டைம் செட் பண்ணிக்கலாம். இல்ல காலையில திரும்ப அந்த ஞாபகம் உங்களுக்கு வருதுன்னா இன்னைக்கு ஈவினிங் தான் நான் டைம் செட் பண்ணிருக்கேன், அந்த டைம் செட் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு அடுத்த விஷயத்த பார்ப்போம்னு போயிடணும். இப்படி நீங்க மனசை சமாதானப்படுத்தி கொண்டு வரணும். கட்டுக்குள்ள உங்களால கொண்டே வர முடியாத சில விஷயம் இருக்கு. உங்க பசங்க நீங்க சொல்றதை கேட்காமயே போயிட்டே இருக்காங்க, என்ன பண்ணி உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, இல்ல உங்க ஒய்ஃப் வந்து நீங்க சொல்ற விஷயத்த வந்து மீறி தான் எப்பயுமே நடந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க கவலைப்பட்டு ஒரு புண்ணியம் இல்லைங்க. சோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த விஷயத்த இக்னோர் பண்ண ஆரம்பிக்கலாம். சோ அதுக்கு வந்து நீங்க சொல்யூஷன் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாத சில விஷயத்த நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்காக திங்க் பண்றதை விட்டுட்டு ஜஸ்ட் இக்னோர் அப்படி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா மாத்தக்கூடிய விஷயம் மட்டும் தான் நீங்க கவலைப்படணும் அப்படின்னு நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா பாடியை ஆக்டிவா வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா கவலைப்பட்டுக்கிட்டு அதை பத்தியே திங்க் பண்ணிக்கிட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு ஏதோ ஒண்ணு டிவியை பார்த்துக்கிட்டு இல்ல மொபைலை பார்த்துக்கிட்டு அப்படி உட்காராம உங்க உடல் நிலை எப்ப சோர்வு அடையுதோ இல்ல மனம் எப்ப வந்து தளர்ந்து போயிருக்கோ அந்த மாதிரி நேரத்துல நீங்க உடலுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட ஆர்கன்ஸ் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும் போது உங்க மனதும் சாந்தி அடைய ஆரம்பிக்கும். அது இல்லாம விஷயத்துல இப்பதான் நமக்கு நிறைய yoga சிஸ்டம்லாம் வந்துருச்சு. அந்த வந்து நீங்க பண்ணலாம், பிரீத்திங் பண்ணலாம். இல்ல அதெல்லாம் என்னால கண்டிப்பா வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வாக்கிங் மாதிரி திங்ஸ்க்கு போகலாம். இதுவும் இல்லை அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் தான், ஆனா ட்ரை பண்ணுங்க. நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிட்றதுக்கும், ஏன்னா கஷ்டமா இருக்கும்போது இப்படி போய் சாப்பிடலாமா அப்படின்னு நீங்க உங்களையே வந்துட்டு யோசனை யோசிச்சுட்டு ஐயோ யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கஷ்டப்படும் போது நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு mind வந்து ரிலாக்ஸ்ட் ஆகும். எப்ப mind relax ஆகுதோ அப்போ உங்க போதிய தூக்கம் வந்து வரும். ஒன்ஸ் உங்களுக்கு தூக்கம் நல்லபடியா வந்துச்சுனாவே எந்த அளவுக்கு தூக்கம் நல்லா வருதோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பிரச்சனையோட வீரியமும் குறைஞ்சிட்டே போகும். சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய வந்து புக்கு படிப்பாங்க, இல்லாட்டினா பாட்டு கேட்பாங்க, இல்லாட்டினா கார்டனிங் மாதிரி பண்ணுவாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கவலைப்படும் போது என்ன பண்ணுவாங்கன்னா குறைச்சிட்டே வந்துருவாங்க. ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, நான் எப்படி போயிட்டு பண்றது அப்படின்னு குறைச்சிருவாங்க. ஆக்சுவலா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்ப உங்களுக்கு துக்கம் அதிகமா இருக்கோ, எப்ப கவலை வந்து அதிகமா இருக்கோ, அப்ப நீங்க உங்களை வந்து ஆக்டிவா வச்சுக்கக்கூடிய சில ஹாபிஸ் லைக் ரீடிங், இல்ல மியூசிக் கேட்கறது, கார்டனிங், இல்ல டான்சிங், இந்த மாதிரி விஷயத்த இன்க்ரீஸ் பண்ணணுங்க. இப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களை நீங்க ரெகுலேட் பண்ணி கொண்டு வந்துடலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நம்ம ஷேர் பண்ணி பேசிக்கலாம். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தயங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்யூஷன்ஸ் கிடைக்காதுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய சொல்யூஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கரெக்டா பாசிட்டிவா தான் இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது தப்பு தான். ஆனா கண்டிப்பா ஏதாவது ஒரு பாயிண்ட் நமக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், உங்களோட வீரியத்தை குடிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ரொம்ப சீரியஸா எப்பயுமே இல்லாம எந்த விஷயத்தையுமே சீரியஸாவே எடுத்துக்காம ரொம்ப ஜாலியா அப்படி எடுத்துட்டே போயிட்டே இருந்தோம்னா ஈஸியா முடிஞ்சிருங்க. பாத்தியா நான் சொன்னேன்ல இந்த மாதிரி போனா இப்படிதான் நடக்கும், நான் சொன்னேனே, எனக்கு எவ்வளவு பவர் இருந்திருக்கு பாரு, நான் அப்பயே அப்படி சொல்லிட்டேன் பாரு அப்படின்னு நீங்க கவலைப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்த தொலைச்சிட்டு வந்த விஷயத்த கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ரொம்ப லைட்டா இருக்கிற மாதிரி இப்படி பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நான் அப்பயே சொன்னேன் நீ கேட்கல அதனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் நீங்க பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி சீரியஸா எடுத்துட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா கவலையோட லெவல் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ரெகுலேட் பண்ற போது நம்மளோட கவலையோட லெவல் குறையும். லெவல் குறைஞ்சது அப்படின்னா கவலைய கவலைப்படாம இருக்க முடியாதுங்க, ஆனா கவலைப்படுறத குறைச்சிக்கிட்டு இருக்கலாம். ஸோ மொத்தம் நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொட்டீன் டெய்லி. எனக்கு கவலைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து கவலை குறைக்கிறதுக்காக வழியெல்லாம் தேடணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. கவலையே படாமையே இருக்கணும், எனக்கு கவலை எப்பயுமே அஃபெக்ட் ஆகக்கூடாது, என் mind வந்து பாசிட்டிவாவே எப்பயுமே எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்த விஷயமே உங்களை அழுத்தாம இருக்கும் போதே நீங்க என்ன பண்ணலாம்னா மூச்சு பயிற்சியை டெய்லி கொண்டு வரலாம். நான்கு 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 இந்த முறையில, அதாவது நாலு வினாடி ஆழமா மூச்சை இழுக்கணும், நாலு வினாடி மூச்சை பிடிச்சுக்கணும், நாலு வினாடி மெதுவா விடணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நாலு தடவை செய்யணும். அடுத்தது பாத்தீங்கன்னா உடலையும் மனதையும் சே அப்படியே மிக்ஸ் பண்ற மாதிரி நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, இந்த பிரச்சனை எப்படி வந்திருக்கு, எப்படி வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பண்ணணும். மூணாவது, நீங்க வந்து ஒரு நிமிடத்துக்கு டெய்லி எனக்கு இன்னைக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க, இன்னைக்கு யாருக்கிட்ட நீங்க கடினமா பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் ஒன்று எடுத்துங்க. இந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் நீங்க டெய்லி டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கவலை அப்படின்றது அதிகமாவே அது அஃபெக்ட் ஆகாதுங்க. இன்னொன்னு, நீங்க கவலை வந்து என் கட்டுப்பாட்டுல இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க வந்துட்டு திங்க் பண்ணிட்டு கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, டைரி எழுதுற மாதிரி எனக்கு இந்தந்த விஷயம்லாம் இன்னைக்கு நடந்துச்சு, நெகட்டிவா நடந்துச்சு, இதை இதெல்லாம் என்னால ஹேண்டில் பண்ண முடியும், இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியல, இது என்னோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க டெய்லி டெய்லி இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா கூட எந்த விஷயமே உங்களோட தலைக்கு மீறி போகாதுங்க. உங்களால ஈஸியாவே ஹேண்டில் பண்ண முடியும். கண்ணை மூடிக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு லைட்டா எனக்கு இருக்கிற பவருக்கு நான் எங்கேயோ இருந்திருக்கணும், எல்லா விஷயத்தையுமே என்னால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும், கடவுள் எனக்கு அதனாலதான் இந்த அளவு பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையுமே என்னால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும், நான் ரொம்ப நல்ல வாழ்க்கையில இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு தடவை சொல்லிக்கணுங்க. இந்த மாதிரி அழகான ஒரு விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, டெய்லி ரெகுலேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கவலை அப்படின்றது துளி கூட மனத்தோட சம்பந்தம் இல்லாம இருக்குங்க. உங்களுக்கு பாரமா என்னைக்குமே இருக்காது. இன்னைக்கு நான் சொன்ன tips எல்லாமே ஆல்ரெடி யாரோ ஒருத்தவங்க சொன்ன tips தாங்க. எனக்கு பிடிச்சிருந்த இந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த டாபிக் வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டாபிக் கூட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.